வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன் அப்பன் கந்தன் என்று காரணமில்லாமல் உன்னை தேடி வரவில்லை. ஒரு முறை என் வார்த்தைகளை நீ கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் எப்பொழுதும் உனக்கான சந்தோஷங்கள் உன்னை தேடி வருகின்ற தருணம். இந்த கந்தன் என்னிடத்தில் என்ன வேண்டி நின்றாயோ அதில் முக்கியமான வேண்டுதல் ஒன்று இன்று உன் வாழ்க்கையில் உனக்கான நேர்மறையான சிந்தனைகளை கொடுக்கப் போகின்றது. பல நாட்கள் நடக்கவில்லை என்றவுடன் இனி நம் வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? அந்த வருத்தத்திற்கு முற்றுப்புள்ளியினை இன்று இந்த கந்தன் வைக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதும் போல நீ இந்த வாழ்க்கையில் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சியையும் அப்படியே தொடர்ந்து எடுத்துக்கொண்டே இரு. நான் உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதை நான் கொடுப்பதோடு மட்டுமல்ல, உனக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுக்க வேண்டும் என்று எண்ணியதோ அதையும் நான் உனக்கு கொடுத்துவிட நினைக்கின்றேன். என் குழந்தையே, நீ என் முன்னால் வேண்டி நிற்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையாக மாறத்தான் போகின்றது. சிங்கத்தினுடைய இரைக்காக மட்டுமே மான்கள் படைக்கப்பட்டிருந்தால் அதற்கு வேகமாக ஓடுகின்ற அந்த கால்களை தெய்வம் படைத்திருக்க மாட்டான். அதுபோலத்தான் பிரச்சனைகளை கொடுக்கும் இறைவன் சமாளிக்கும் திறமையையும் உனக்கு கொடுத்திருக்கிறார் என்பதனை மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் துணிந்து செல். நிச்சயமாக உன்னுடைய வெற்றி உனக்கு கிடைக்கும். நடக்காது கிடைக்காது என்பது உன்னை ஒரு அடி பின்னோக்கி தள்ளுமே தவிர ஒருபொழுதும் உனக்கு வெற்றியின் பாதையை அது அழைத்துச் செல்லாது. அதனால் தடைப்பட்டு நின்ற ஒரு விஷயம் இனிமேல் கிடைக்கவே கிடைக்காது என்று நினைத்து நீ கைவிட்ட ஒரு விஷயம் மீண்டும் உன் வாழ்க்கையாக மாறப்போகின்ற தருணம் உனக்கு வந்துவிட்டது. உன் மகிழ்ச்சி எப்பொழுதும் உன்னுடைய கைகளில் தான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. நீ நினைத்தால் உன் சந்தோஷத்தை ஈட்டுவதும், நீ நினைத்தால் இருக்கின்ற சந்தோஷத்தை இழந்து வேதனைப்படுவதும் உன் கைகளில் தான் இருக்கின்றது.
என் குழந்தையே, பொதுவாகவே நீ யாரிடத்திலும் அவ்வளவு அதிகமாக பழகுவது கிடையாது. அதற்கு காரணம் பயத்தினால் கிடையாது. போதும் போதும் என்கின்ற அளவிற்கு இவர்களிடம் பட்டதினால்தான் நீ இப்பொழுதெல்லாம் யாரிடத்திலும் அதிகமாக பழகுவதில்லை. நீ உண்டு உன் வேலையுண்டு என்று இருந்து கொண்டிருக்கின்றாய். ஆயிரம் இடையூறுகள் வந்தாலும் ஒரு குறிக்கோளை அடையும் பொழுது குறைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். குறைகளை பற்றி சிந்தித்து கொண்டே இருக்காதே. குறிக்கோள்தான் முக்கியம் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எது உன் இலக்கு என்பது உனக்கு தெளிவில் இருக்கும் வரை இடையில் என்ன நடந்தாலும் அது உனக்கு ஒரு பொழுதும் பெரிதாக தோன்றுவது கிடையாது. மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்து போவதும் அனுசரித்து செல்வதும் தவறு கிடையாது. ஆனால் அதையே வாடிக்கையாக்கிவிட்டால் நமக்கு உணர்வுகள் இருப்பதையே மறந்து விடுவார்கள். இதுதான் இந்த மனிதனினுடைய இயல்பு. அதனால்தான் கந்தன் உன்னிடத்தில் எப்பொழுதுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், விட்டு கொடுத்து செல்வதற்கும் நாம் யாருக்காக விட்டு கொடுக்கிறோம் என்பது மிகவும் அவசியமானதாக உன் மனதில் இருக்க வேண்டும். யாருக்கு எதை கொடுக்கிறோம் என்பதில் எப்பொழுதும் தெளிவான எண்ணங்கள் இருக்க வேண்டும். என் குழந்தையே, முடியாது என்று ஒரு விஷயத்தை ஆரம்பத்திலேயே முடித்து விடுவதை விட முடியும் என்று அந்த விஷயத்தை தொடங்கி பார். நம்பிக்கை என்ற ஒன்று தானாகவே பிறந்துவிடும். தொடக்கம் என்பது எல்லோருக்கும் எளிதான காரியம் அல்ல. ஆனால் தொடங்கிவிட்ட பிறகு நிச்சயமாக அத்தனையும் சென்று கொண்டே இருக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ எப்பொழுதும் நீயாகவே இருக்க வேண்டும். உனக்கான தனித்துவம்தான் உன்னுடைய அடையாளம். நீ யாரென்று நிரூபித்து காட்டுவதுதான் உனக்கான அடையாளம். அவன் சொன்னான் செய்தேன், இவன் சொன்னான் செய்தேன், அவர் சொன்னார் நான் செய்யவில்லை என்பது போன்ற எண்ணங்கள் எல்லாம் உனக்குள் ஒரு பொழுதும் வரக்கூடாது. நீ செய்கின்ற விஷயம் உன் மனநிலை சார்ந்ததாக மட்டுமே இருந்தால் நிச்சயமாக அத்தனை வெற்றியும் உனக்கே உனக்கானதாக கிடைக்கும். தனியாக போராடி கொண்டிருக்கின்றேன், வெற்றி எனக்கு கிடைக்குமா கந்தா என்று வருந்தாதே. நீ தனியாக போராடுகிறாய் என்பதே உனக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றிதான் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நிராகரிக்கும் இடத்தில் கோபத்தை காட்டுவதை விட சிரித்த முகத்தை காட்டுவதுதான் சிறந்த பதிலடியாக இருக்கும். அதனால் நீ எந்த இடத்தில் நிராகரிக்கப்படுகின்றாயோ அந்த இடத்தில் உன் சிரித்த முகம் அவர்களுக்கு மிக பேரிடியாக வந்து இறங்க வேண்டும். என் குழந்தையே, விடியும் என்ற நம்பிக்கையில் தானே உறங்கினாய். அப்படியானால் முடியும் என்கின்ற நம்பிக்கையில் எழுந்திருக்க வேண்டும். அப்படி இல்லையா கந்தன் வாக்கினை கேட்டாவது முடியும் என்று நீ நம்ப வேண்டும். உன்னால் நேற்று நடந்து முடிந்ததை இனிமேல் சரி செய்ய முடியாது. ஆனால் நாளை என்ன நடக்க வேண்டும் என்பதனை உன்னால் உருவாக்க முடியும். இன்று நடந்து கொண்டிருக்கின்ற இந்த விஷயத்தை எப்படி செய்ய வேண்டும் என்று உன்னால் நிர்ணயிக்க முடியும். அதனால் முடிந்ததை எண்ணி வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் நடக்கக்கூடிய நன்மைகளுக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. ஒரு கட்டத்தில் நீ கடந்து வந்த பாதைகளை, கடந்து வந்த நேரங்களை எல்லாம் திரும்பி பார்த்தாயானால் எல்லோருமே உன்னை பயன்படுத்தி இருப்பார்கள். அவரவர் தேவைகளுக்கு ஏற்ப தவிர யாருமே உனக்கு உதவி செய்யவில்லை என்பது உனக்கு அப்பொழுதுதான் தெரியும். எதிரியாய் எதிரில் நிற்பவனை கூட மன்னித்து விடலாம். ஆனால் துரோகியாக உடன் இருந்து கொண்டே ஒருவன் நிற்கிறான் என்றால் எக்காலத்திலும் அவனை மன்னிக்க கூடாது. எதையும் சாதிக்க விரும்பும் மனிதனுக்கு நிதானம்தான் அற்புதமான ஆயுதமே தவிர கோபம் கிடையாது. அதனால் எதையுமே நீ சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் பொறுமையாக நீ யோசிக்க வேண்டும். நிச்சயமாக உனக்கு பல நல்ல விஷயங்கள் நடக்கும். வாழ்க்கை கற்றுக் கொடுக்கின்ற விஷயம் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். வெறுப்பவர்களை ஒருபோதும் தேடாதே. அதே நேரத்தில் உன்னை விரும்புபவர்களை ஒருபோதும் விட்டு விடாதே. நம்மை நாமே செதுக்கிக் கொள்ள உளிகள் தேவையில்லை. பலர் செய்யும் ஏளனமும் சிலர் செய்யும் துரோகமும் போதுமல்லவா? அதுவே உன்னை செதுக்கிக் கொள்ள கிடைத்த மிகப்பெரிய ஆயுதம். கந்தன் வந்துதான் உன்னிடத்தில் எதையும் சொல்ல வேண்டும், கந்தன் வந்துதான் உன் வாழ்க்கையில் நல்வழியை காட்ட வேண்டும் என்பதெல்லாம் இங்கு அவசியம் கிடையாது என் குழந்தையே. அதனால் உன் அப்பன் உன் வாழ்க்கையில் அத்தனை பாடங்களையும் உன்னுடைய வாழ்க்கை சூழ்நிலைகளில் தரமாகவே கொடுத்திருக்கின்றேன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில் பெருமளவு இழந்த பிறகுதான் தெரியும் நம்முடைய அறியாமையும் நம்முடைய முட்டாள்தனமும் இந்த மனிதர்களிடத்தில் ஏமாந்து நிற்கிறது என்று. அதனால் இனியும் எதையும் இழந்து விடாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன வேண்டுமோ அதை நீ சரியாக பெற்றுக்கொள்ள ஒவ்வொரு நொடியிலும் தயாராக இரு. பேச நேரமில்லை என்று ஒருவர் உன்னிடத்தில் சொல்கிறார் என்றால் நிச்சயமாக அதனை நம்பாதே.
அவர்களின் முன்னுரிமை பட்டியலில் நீ இல்லை என்பதுதான் உண்மை. வேறு யாரேனும் அந்த நேரத்தில் பேசியிருந்தால் நிச்சயமாக அவர்கள் பேசாமல் விட்டிருக்க மாட்டார்கள். ஆனால் உனக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக நீ அவர்களுக்கு முக்கியம் இல்லை என்பதனை புரிந்து கொண்டு நீயாகவே ஒதுங்கிச் செல்ல பழகு. வெற்றி தள்ளி தள்ளி போகலாம். ஆனால் உன்னுடைய முயற்சி ஒரு பொழுதும் வீண் போகாது. உன்னுடைய முயற்சிக்கான பலன் நிச்சயமாக கிடைத்தே தீரும். நல்லபடியாக ஒவ்வொரு வெற்றியையும் முன்னோக்கி எடுத்துச் செல்ல நீ துணிந்து செயல்பட்டு கொண்டே இரு. நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உன்னை மேன்மைப்படுத்தட்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இனி எந்த நிலையிலும் உன்னை உன் அப்பன் நான் கைவிட்டு விட மாட்டேன். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கும் நல்ல சிந்தனைகளுக்கும் நான் என்றுமே உடனிருப்பேன் என்பதனை மறக்காதே. வேல்வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.